வணக்கம், Tirupur Homes சேனல்லிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் இன்ஸ்டாகிராமில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க நம்ம பேஜை லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி யூடியூப்பில் நம்ம ரெகுலராக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். நாம் திருப்பூர் மற்றும் அது சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனல் மறக்காமல் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் பட்ஜெட்டில் ஒரு வீடு கண்டிப்பாக வருங்க. அதனால் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. அதே மாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 2.75 cent லேண்டில் மொத்தம் 3 வீடு கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதில் ரெடி டு மூவ்ல இப்போ இருக்கக்கூடிய ஒரு வீடு தான் பார்க்க போகிறோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே சூப்பராக எலிவேஷன் டிசைன், கேட் டிசைன் எல்லாம் வச்சு பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி ரெடியாக இருக்குதுங்க சேல்ஸுக்கு. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆன போர்ட்டிகோ டைல்ஸ், வால் டைல்ஸ் எல்லாமே நீட் அண்ட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. ரைட் சைடில் உங்களுக்கு மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. படிக்கு கீழேயே உங்களுக்கு ஒரு இந்தியன் டைப்பில் டாய்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேசியஸான பெரிய சைஸ் டாய்லெட்டாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க இந்தியன் டைப்பில். அதே மாதிரி நிலத்தொட்டி, போர் எல்லாமே வந்துடுதுங்க உங்களுக்கு. இது வந்து ஒரு செங்கல் கட்டடம் தான். DTCP approval எல்லாமே இருக்குது. பில்டிங் அப்ரூவலும் இருக்குது. லோனுக்கு போகிறதாலும் 80% வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம். வால் டைல்ஸ் எல்லாமே நல்லா எந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுக்க முடியும் கொடுத்துருக்குறாங்க. நிலக்கதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கிலே கொடுத்துருக்குறாங்க. ஃபுல் ஃபினிஷிங்கோட பக்கா பாலிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 17ங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸான பெரிய சைஸ் ஹால் பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. அதிலே உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஃபால் சீலிங்கு உண்டான ஸ்பாட் லைட்ஸ் எல்லாமே உங்களுக்கு பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துட்டாங்க ரெட் பண்ணி. அதே மாதிரி வால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாலோட சைஸ்லேயே உங்களுக்கு இன்டீரியர் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டே பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க் தாங்க. எல்லா பெட்ரூம், கிச்சன், மாடலர் கிச்சன் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மாடலர் கிச்சன் ஒர்க் ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சனுக்கான வால் டைல்ஸ் ஒர்க்கும் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ரெடி டு மூவ்ங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெடி டு மூவில் இருக்குது. வந்தீங்கன்னா பால் காய்க்கிற அளவுக்கு கரண்ட் லைன்லேருந்து எல்லாமே ரெடியாக இருக்குது. இது வந்து ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூம் வரக்கூடிய வீடுங்க. ஒரு 2.75 cent லேண்டில் எந்த அளவுக்கு சூப்பராக பிளான் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு பிளான் பண்ணி கட்டிக்கிறாங்க. பூஜை ரூம் உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி தனியாக செப்பரேட்டாக உங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துட்டாங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்குமே உங்களுக்கு டோர் வர்ற மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 8ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேஸான பெரிய சைஸ் பெட்ரூமுங்க. பெட்ரூம்லேயே உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸ்லாப்ஸ் எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கவர் பண்ணிட்டாங்க. இரண்டுலேயுமே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இரண்டுமே மாஸ்டர் பெட்ரூம் தான். இரண்டுலேயுமே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வர மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஒரு செங்கல் கட்டடம் DTCP அப்ரூவல் ரெடியாக இருக்குதுங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா எங்கே லொக்கேஷன் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பெருமாநல்லூர் ரோடுங்க. பெருமாநல்லூர் ரோட்டில் இருக்கக்கூடிய கணக்கம்பாளையத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 48 லட்ச ரூபா தாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸெல்லாம் கிடையாதுங்க, நெகஸ்டபுள் தான். நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். அந்த வீடை பெட்ரூம்ஸ்க்கு எல்லாமே ஜன்னலெல்லாம் ரெண்டு ரெண்டு கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேஸான காத்தோட்டமான எந்த அளவுக்கு ஃபினிஷிங் ரெடியாக பண்ண முடியாது பண்ணி கொடுத்துருக்குறாங்க. 48 லட்ச ரூபாய்க்கு ஒரு பெரிய வீடு ஒன்று ரெடியாக இருக்குதுங்க. இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க அல்லது புக் பண்ண நினைக்கிறவங்க சேனலை தெரிய நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம சேனல் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். மேலும் விவரங்களுக்கு சேனலை நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.